சின்னம்பருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா இந்த ஈஸ்வரியோட மொத்த பிளானும் அப்படியே தலைகீழா கீழாக மாறப்போகுது ஈஸ்வரி கணக்கு போட்டு வச்சிருந்தது என்னவோ வளகாப்பு அன்னைக்கு தமிழை அசிங்கப்படுத்தி அவ மாசமா இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்தி தமிழை இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா ஸ்கெச் போட்டு எல்லாத்தையும் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி ஆனா இதுல எதுவுமே நடக்க போறது அதாவது தமிழ் வீட்டை விட்டு போக போறது கிடையாது அதுக்கு பதிலா இந்த போஸ் தான் ஜெயிலுக்கு போக போறான் ஈஸ்வரி அவமானப்பட்டு ராஜாங்கம் முன்னாடி தான் போறாங்க இங்க பங்கன் பார்த்தா ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருக்கு அப்போ பத்து கற்பணி பெண்களுக்கும் பார்த்தா வளையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க வளகாப்பு நடந்துகிட்டு இருக்கு கடைசியா தான் தமிழுக்கு வளையல் போட்டு வளகாப்பு நடத்தணும் அதனால தமிழ் செல்விக்கு வளையல் போட எல்லாரும் தயாராகிட்டு இருக்காங்க அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் வீட்டுக்கு போலீஸ் வருது போலீஸோட பார்த்தா பத்திரிகை வந்திருக்காங்க இங்க ராஜாங்கம் வீட்டுக்குள்ள போலீஸ் வரத பாத்ததுமே சன்னாசி வேகமா போய் கேக்குறாரு என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேக்கவும் இல்ல சார் அமைச்சரை பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்னதும் என்ன சார் என்ன விஷயம் வீட்ல ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் கேட்கவும் உங்களுடைய தம்பி மகன் தானே போஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரவங்க கேட்கவும் ஆமாம் சார் என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே போலீஸை பார்க்கவும் போஸுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது இங்கே ஈஸ்வரி பார்த்தா போஸ் முகம் போகிற பார்க்க பார்த்துட்டு இவன் என்ன பண்ணி வச்சு தொலைச்சானு தெரியலையே இவன் முகம் போக்கே சரியில்லையே போலீஸை பார்த்ததும் இப்படி பயப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி மனசுக்குள்ள கடந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்போ தான் பார்த்தா கூடவே ரஞ்சனி பின்னாடி வரவும் அதை பார்த்ததும் போஸுக்கு ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிடுது போச்சு சொன்ன மாதிரியே போலீஸை கூட்டிட்டு வந்துட்டா இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் மனசுக்குள்ள கடந்து பதறிக்கிட்டு இருக்காரு அப்போ தான் பார்த்தா ரஞ்சினி வந்துட்டு சார் இந்த மாதிரி இவருடைய பையன்தான் சார் போஸ் அமைச்சருடைய தம்பி மகன் தான் சார் போஸ் அவரு என்னையை காதலிச்சு ஏமாத்திட்டாரு சார் அவரால் இப்போ நான் ஒரு குழந்தைக்கு அம்மாவா ஆக போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சனி சொன்னதும் அதை கேட்டதும் சன்னாசிக்கும் ராஜாங்கத்துக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது சார் வீட்டில் நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரத்துல எந்த பிரச்சனையும் வேணாமே கொஞ்ச நேரம் மட்டும் நீங்க பொறுமையா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும் இங்க ரஞ்சனி வந்துட்டு எதுக்கு சார் பொறுமையா இருக்கணும் உங்களுடைய மகன் என்ன வேலை பார்த்துருக்காருன்னு தெரியுமா சார் அவருக்கு கல்யாண ஆனதை மறைச்சி என் கூட பழகி என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாரு இப்போ என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு என் வாழ்க்கைக்கு நியாயம் கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்கள் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் என் வாழ்க்கையை விட உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சனி கேட்டதும் இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது என்ன சன்னாசி என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் தெரியலனே அவன் இப்போ தான் திருந்தின மாதிரி இருந்துச்சு பழையபடி பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனையை எழுத்துட்டு வந்திருக்கானே இவன்லாம் இந்த ஜென்மத்தில் திருந்தவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி பார்த்தா அழுது கதறிக்கிட்டு கிடக்காரு அதுக்கப்புறம் பார்த்தா சன்னாசி விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போய் போஸ் சட்டையை பிடிச்சி தரத்தரன்னு இழுத்துட்டு வெளியே வராரு இங்க ஈஸ்வரி வந்துட்டு என்னங்க என்னங்க என்ன பண்றீங்க அவனை போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க சட்டையை விடுங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கதறவும் வாய மூடு உன் பிள்ளை என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை எடுத்துட்டு வந்திருக்கான் வெளியில வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் இங்கே ஈஸ்வரிக்கு பார்த்தா தலையில் இடியே இறங்கின மாதிரி ஆயிருது என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதட்டமாக கேட்கவும் ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்து அவள் வயிற்றுல ஒரு குழந்தைய கொடுத்துட்டு வந்திருக்கான் உன் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் போஸுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது என்னது குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே ஈஸ்வரிய பார்த்தா இந்த தமிழை எப்படியாவது எல்லார் முன்னாடியும் கேவலப்படுத்தி இந்த வீட்டை விட்டு துரத்திடணும்னு நம்ம ஒரு பிளான் போட்டால் இந்த போஸ் செஞ்சு வச்சிருக்க வேலையால இப்போ நாம தான் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்காங்க